வணக்கம் மக்களே, ஆறு முதல் டென்த் உள்ள நியூ நியூ சமச்சீர் புத்தகத்திலிருந்து இருந்து கொடுக்கப்பட்டுள்ள பொருளாதார முழு PDF வந்து வேணும்னு நினச்சின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நம்ம எப்படி அந்த முழு பிடிஎஃபை டவுன்லோட் பண்ண தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த PDF பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் நானூற்றி முப்பத்தொன்று பேஜஸ் இருக்குது. ஃபுல் புக்ஸுமே நம்ம வந்து தந்திருக்கோம். இப்போ இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு பிடிஎஃப்பும் ஒவ்வொரு பேஜஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இப்போ இந்த பிடிஎஃபை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் குரோமில் போய்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட் ஃபஸ்ட்டாக வரும். இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி PDF எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சர்ச் பாக்ஸில் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க தெரியுமா, அது கீழே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பிடிஎஃபோட லிங்க் கொடுத்துருக்கோம். அது மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே நிறைய PDF இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பிடிஎஃப்ஸ் நம்ம இங்கே இலவசமாகவே கொடுக்குறோம். அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. மேலும் நல்ல வீடியோவில்.